அனைவருக்கும் வணக்கம். தமிழக வரலாறு இந்திய மாநிலமான தமிழ்நாட்டின் வரலாறு. தமிழக வரலாறு தற்கால இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு மாநிலத்தை பற்றியாகும். இம்மண்டலம் வரலாற்று காலத்துக்கு முன்பு முதல் மக்கள் வாழும் உறைவிடமாக தொடர்ந்து இருந்து வந்துள்ளது. தமிழ்நாட்டின் வரலாறும் தமிழ் மக்களின் நாகரிகமும் பழமையானவைகளில் ஒன்றாகும். முந்தைய பழங்கால முதல் தற்காலம் வரையிலான தமிழ்நாட்டின் வரலாறு முழுவதிலும் இந்த பகுதியானது பல்வேறு புற கலாச்சாரங்களும் ஒருங்கிணைந்து வந்துள்ளது. வரலாற்றில் ஒப்பீட்டளவில் குறுகிய காலம் பகுதிகளை தவிர்த்து பிற காலகட்டங்களில் தமிழ்நாடு பகுதி புற ஆக்கிரமிப்புகள் எதுவுமின்றி சுதந்திரமாக இருந்து வந்துள்ளது. சேர, சோழ, பாண்டிய மற்றும் பல்லவ பேரரசுகளே நான்கு பண்டைய பூர்வீக தமிழ் பேரரசுகளாக இருந்தன. இவர்கள் தனித்தன்மை வாய்ந்த கலாச்சாரம் மற்றும் மொழி ஆகியவற்றை கொண்டு இந்த பகுதியை ஆட்சி செய்தனர். இதனால் உலகில் அழியாமல் வழக்கிலிருந்த சில பழமையான இலக்கியங்களின் வளர்ச்சி சாத்தியமானது. இவர்கள் ரோம பேரரசுடன் அதிகப்படியான கடல் வழி வணிக தொடர்புகளை கொண்டிருந்தனர். இப்பகுதியின் தலைநகரமாக இந்த மூன்று வம்சத்தை சர்வதேசங்களும் உருவாக்குபவர்கள் தொடர்ச்சியாக போரிட்டு கொண்டனர். மூன்று பேரரசுகளும் பாரம்பரியமாக ஆட்சி செய்து வந்து இந்திய பகுதிகளை மூன்றாம் நூற்றாண்டில் நுழைந்த களப்பிரர்கள் விரட்டியதால் இப்பகுதியின் பாரம்பரிய ஆட்சி வடிவம் மாறியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you. Bye bye.